Hosur கோட்டை ஸ்ரீ மாரியம்மா கோயில் வளாகத்தில் உள்ள ஆக்கிரமிப்பு தெரு கடைகளை உடனடியாக அகற்றி கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு பாதையை எளிதாக்கும் வகையில் மேயரின் உத்தரவின்படி சாலையோரத்தில் இருந்த கடைகள் சிறிது தூரம் நகர்த்தப்பட்டன. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வரும் இடத்தில் தெருக்கடைகள் வைக்கப்பட்டால் அது பக்தர்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும். இதனால் பக்தர்கள் அதிக பிரச்சனைகளையும் சிரமங்களையும் சந்திப்பார்கள். எனவே பெருநகர நகராட்சி மேயர் சத்யா இன்று காலை உடனடியாக கோயில் வளாகத்தை சுற்றி வந்து பக்தர்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் ஏற்படாமல் பார்த்து கொண்டார்.
Sir sir
அதன்படி பக்தர்களின் வருகை அவசரமாக மாறியது. சுகாதாரத்துறையின் ஆய்வு மையங்கள், ஆம்புலன்ஸ் வாகனங்கள் மற்றும் சுகாதார மருத்துவர்கள் நிறுத்தப்பட்டு உடனடியாக செயல்பட அனைத்து வகையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டன. அதன்படி தீயணைப்பு படை, காவல்துறை மற்றும் பல அரசு துறைகள் உட்பட ஏராளமான நகராட்சி பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
sir sir.
Sir sir.
அணிந்துள்ள தங்க நகைகளை துப்பட்டா அல்லது புடவையை சேஃப்டி பின் போட்டு மறைத்துச் செல்லுமாறு காவல்துறை கேட்டுக்கொள்கிறது. கூட்ட நெரிசல் உள்ள இடங்களில் பிக்பாக்கெட் திருடர்கள். அன்பான பக்தகோடி பெருமக்களே, உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் எங்கள் காவல் கட்டுப்பாட்டு அறையில் பொருத்தப்பட்டுள்ள சிசி கேமராக்கள் மூலம் கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம். அடையாளம் தெரியாத புதிய நபர்கள் யாரேனும் உங்களுக்கு தெரிந்தால் உடனடியாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு உடனடியாக தெரிவிக்குமாறு காவல்துறை கேட்டுக்கொள்கிறது.
Okay sir, okay sir.